இசை மேதை ஜி ராமநாதனுக்கு VT ராஜகோபால்னு ஒரு அசிஸ்டன்ட் இருந்தார். அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார் சாரங்கதாராவில்,
மேகத்திரைங்கிற பாட்டு.
மேகத்திரை பிழைந்து. அதில் அவருடைய குரல் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெண் குரல் மாறும், நல்லா இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஒரு அசிஸ்டன்ட், என்னுடைய சிஷ்ய கோடி குட்டி ஜாஸ்கர். வாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா அவர் குரலும் பெண் குரல் மாதிரியே இருக்குமோ?
இல்லை, அது ஆண்மை நிறைந்த குரல்.
வாங்க. அஜித் மஜித் சார் கீழே இருக்கிறா.
மஜித் எங்க கீழே இருக்காரு.
ஐயா.
சரி, குட்டி ஜாஸ்கர் என் பேர். சரி, நான் வந்து எனக்கு பழைய பாட்டு வந்து ரொம்ப ஆசை எப்படி வந்தது அப்படின்னாக்கி, சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா வந்து தூங்கும் போதே பாட்டு பாடுவாங்களாம். அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பூ மாலை, கொஞ்சம் மொழி பெண்களுக்கு அந்த பாட்டெலாம் பாட்டி தூங்க வைக்கணும். அதனால ஒரு ஜீன் எப்படியோ எனக்கு இருந்திருக்கு. ரொம்ப ஆசை பழைய பாடல் கேட்குறதுல. அதுக்கு பிறகு கொழும்பு ரேடியோ வந்து போடுவாங்க, எங்கள் ஊரில் கிராமம் தான், அங்கே போடுவாங்க. நமக்கு ஸ்கூல் படிக்க போகும்போது அடிக்கடி கேட்குற பாட்டு கல்லூரி ராணிகாள், அந்த பாட்டு கேட்போம்.
செத்தடிகள்.
ஆமாம், ஸ்கூல் படிக்கும் போதே அந்த பாட்டு அடிக்கடி காதில் என்ன 1லேருந்து 1:30 வரைக்கும் போடுவான். நெஞ்சில் நிறைந்தவை கொழும்பு ரேடியோ போடுவான் அந்த பாட்டு. அந்த படத்துல வந்து சிங்கார சோலைன்னு வந்து இசைத்தட்டில் இருக்கும். அப்போ இந்த பாட்டு. பிறகு திரும்ப இன்னொரு பாட்டு, இந்த சின்ன துறையில ஓ ராகினி வாராகினி அப்படின்னு பாட்டு. அதெல்லாம் சின்ன வயசுல அந்த 77லேயே அந்த பாட்டுலாம் கேட்டு அப்போ மனசுல ரொம்ப ஆகி மனசுல பதிஞ்சிட்டு அந்த பாட்டுகள்லாம். ஒரு ஸ்டேஜ் ஆகி காலேஜ் படிக்க போகும்போதெல்லாம் தேடி தேடி அலைஞ்சு ஒரு இடத்துல கிடைக்கல. கிடைக்காம பிறகு மதுரையில் கேட்டேன். அண்ணாமலையில் படிக்கும்போதெல்லாம் எங்கேயாவது அந்த அது அந்த ஊர் போகும்போது சீர்காழியெல்லாம் போனால் திடீர்னு ஏதாவது டீ கடையில் அந்த பாட்டு போடுவோம். பஸ்ஸில் போகும்போது 2 மணிக்கெல்லாம் உடனே இறங்கிடுவேன். இறங்கி அவன்கிட்ட கேட்டு இந்த பாட்டு கிடைக்குமான்னு கேட்டுலாம் பஞ்ச காலம் உண்டு. அதுக்கு பிறகு ஒரு நாள் பிறகு வானவில் வெப்சைட் இருந்துச்சு, அதில் கொஞ்சம் பாட்டுகளை சேகரித்தேன். இப்படி பாட்டுகளை சேகரிக்க வச்சுருந்தேன். இப்போ திடீர்னு எல்லாம் கேசட்லேயும் நினைவூட்டுகிறோம் போட்டான் டிவியில், அந்த கொழும்பு ரேடியோ நினைவூட்டுகிறோம் நிகழ்ச்சி போட்டான். அதில் ஒரு 10-20 கேசட்டு பதிஞ்சேன். அந்த இதெல்லாம் பதிஞ்சு வச்சுருந்தேன். அதை கன்வெர்ட் பண்ண தெரியல. அப்படி சூழ்நிலையில் என்ன ஆகி போச்சுன்னா, நெட்டை தேடி பார்த்து இன்டர்நெட்டில் தேடி பார்த்துட்டு இருக்கும்போது சுக்கிரவதனி ஒரு வெப்சைட்டு தெரிஞ்சிச்சு. உடனே சரி அப்படின்ட்டு அதில் போட்டு பார்த்தேன். உள்ளே லாகின் போயிட்டேன். பண்ணிட்டு பார்த்தேன்னா உள்ள சுக்கிரவதனி குடும்பம்னு ஒன்று இருந்துச்சு. அதில் போய் தேடி பார்க்கும்போது Kandasamy ன்னு ஒரு சீதாலட்சுமின்னு வந்துச்சு. ஆக்சுவலாக சீதாலட்சுமின்னா யாருன்னு தெரியல. அவன் ஃபர்ஸ்ட் லெட்டரே அன்புள்ள அம்மா அப்படின்னு தான் எழுதினேன். அதுக்கப்புறம் தெரியும் Kandasamy சார் அப்படின்ட்டு தெரியும். உள்ளே போயிட்டு தான் அங்கே ஃபோன் நம்பரு எல்லாம் அட்ரஸ்லாம் இருந்துச்சு. என்னடா இப்படி பழைய பாட்டு இங்கே ஒருத்தர் தூத்துக்குடியில் நமக்கு தெரியாமல் ஒரு ஆள் இருக்கா அப்படியே அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி ஹலோ நான் குட்டி ஜாஸ்கர் பேசுகிறேன்னு யார் என்ன இருக்கீங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் அப்படி போஸ்ட் காலேஜ் சாயர்புரத்தில் பக்கத்தில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. அந்த சிரிப்புல ஃபுல்லாக வாங்கிட்டேன்.
நாங்களாம் பயந்துட்டோன்னு சொல்றேன்.
இல்லை சார், நீங்கள் பயந்துருப்பீங்க. ஏன்னா நான் பாட்டு எனக்கு வேணுமே அந்த ஆசையில் நான் வாங்கி சொல்லி.
பயந்தான் முதல்ல.
ஆமாம். அதுக்கு பிறகு சாரை வந்து பார்த்தேன். பார்க்கும்போது சார் வந்து பார்த்தோன்னு முதல்ல கேட்டது சந்திரிகா படத்தில் ஒரு பாட்டு, லில்லி பப்பி லில்லி பப்பி லாலி லால், இந்த பாட்டு. அந்த பாட்டு தான் முதல்ல இருக்கான்னு சார் போட்டு காட்டினோடனே எனக்கு அப்படியே காலில் விழுந்து அப்படியே தூக்கிடணும் போல இருந்துச்சு எனக்கு ஃபஸ்ட்டு பாட்டு. ஏன்னா அது பாட்டு எல்லாம் பதிஞ்சு வச்சிருந்தேன், என்னால் கன்வெர்ட் பண்ண முடியல. அப்படி கொஞ்சம் சார்ட்ட பழகி கேட்டேன். சார்ட்ட அதுக்கு பிறகு கேட்டேன், சார் எனக்கு கொஞ்சம் பாட்டுகள் வேணும், இந்த மாதிரிலாம் பாட்டுகள் வேணும்னு நீங்கள் ஏதாவது பென்ட்ரைவ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் உடனே நிரபராதி படம் வேணும் அப்படின்னு கேட்டேன்னா, அப்படிலாம் கேட்காதுங்க, மொத்தமாக தாரேன், நீங்கள் போட்டு எடுத்துக்க அப்படின்னாங்க. ஆமாம். அதுக்கு பிறகு இப்படி இது பண்ணிகிட்டே இருக்கும்போது கடைசியில் நான் அந்த நினைவு ஊட்டுகிறவங்கள இந்த சந்தனத்தேவன் ஒரு படம் கொடுத்துருந்தேன், ஒரு பாட்டு கொடுத்துருந்தேன் சந்தனத்தேவன். அது திடீர்னு சார்ட்ட வாங்கி போன வீடியோவில் இருந்துச்சு. உடனே பார்த்து எடுத்துட்டு கட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணின்னு நினைவூட்டுகிறவங்க கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சார் ஒரு நல்ல படம் ஒன்று கிடைச்சி சார், 36ல் வந்து 39ல இருந்த படம் சார், 1939 அப்படின்ட்டு சொல்லிட்டு சார்ட்ட சொன்னாச்சுன்னா, நம்மகிட்ட இருக்கா, நம்மகிட்ட இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு இது பெரிய ஷாக் ஆகி போச்சு. சார் நம்மகிட்ட இருக்கு சார். அதே மாதிரி சார் யார் கேட்டாலும் உடை வள்ளல் அள்ளி வீசிடுவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு சார் உங்கள்கிட்ட இந்த பாட்டு இருக்குன்னு சொன்னாச்சுன்னா அவங்களுக்கு ஷாக் ஆயிரும். என்ன சார் அப்படி இருக்கும். அப்படி ஒரு இதில் பழகுனேன். சார்ட்ட மட்டும் தான் பழகுனேன். அதுக்கு ஒரு மீட்டிங் தூத்துக்குடி நடந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் பழகுனேன். வரைக்கும் இந்த அளவுக்கு இப்போ வந்து ஒரு இசை ஆய்வகம் ஆரம்பிக்கிற அளவுக்கு சார் இருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து நான் வந்து கண்டிப்பாக என்ன செய்வேன், என்னுடைய கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக நிறைய என்ன செய்வோம் இருக்கும். என்னதுனாலும் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்னால் முடிஞ்சது. என்னுடைய ஆல் the best. சரியா?
Thank you, thank you.